Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் அடைபட்ட காலம் முடிந்துவிட்டது. ஆதார வசனம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை, நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் உள்ளே விட்டு கதவை அடைத்தார். தேவ கிருபையும் இரக்கமும் பெற்ற மக்களே, சிறு பிள்ளையிலிருந்து நாம் யாவருக்கும் நோவாவின் வரலாறு தெரியும். எல்லாரும் வெளியிலே ஜம்மென்று இருக்கிறார்கள். சர்ச்சுக்கு வருகிறவர்கள் பெரும்பாலான விசுவாசிகள் ஜெபத்திற்கு பதில் பெற்று சமாதானமாக வாழ்கிறார்கள். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த அடைபட்டது போல, கைகளை கட்டிப்பட்டது போல, இருளுக்குள் இருப்பது போல, நாம் பேசுவது, கேட்பது, விண்ணப்பிப்பது, வேண்டுதல் செய்வது, கதறுவது, பெருமூச்சு விடுவது ஒன்றுமே அவருடைய காது எட்டாத போல இருக்கிறதே. ஒரு இன்ச்சு கூட முன்னேற்றம் இல்லை. காலங்கள் போய்கொண்டே இருக்கிறதே. ஏன் எனக்கு மட்டும் இப்படி பூட்டி வைத்தது போல இருக்கிறது? இப்படி உங்களது அங்கலாய்ப்பு. கர்த்தர் இதற்கு இன்று இப்பொழுது பதில் தருகிறார். மகனே, மகளே, நீ விசேஷித்த அழைப்பு பெற்றவன், அழைக்கப்பட்டவன், என்னால் அழைக்கப்பட்டவன், ஆகையால் அடைத்தேன். நீ தாங்கிக் கொள்வாய், ஏற்றுக்கொள்வாய், புலம்புவாய், என்னிடத்தில் மட்டும் புலம்புவாய். உன்னை நான் உபத்திரவத்தின் குகையில் தெரிந்து கொண்டேன். தெரிந்து என்ன செய்தேன்? ஏன் என்னை மட்டும் தெரிந்து கொண்டேன்? எல்லாரையும் தான் தெரிந்து கொண்டேன். எல்லாரும் தான் அழைக்கப்பட்டவர்கள். பனிரெண்டு பிள்ளைகள் யாக்கோபுக்கு. யோசேப்பின் மேல் என் விசேஷத்தை அழைப்பு விழுந்தது. அவனை அடைத்தேன். அபிரகாம் ஊரில் எத்தனையோ பேர் இருந்தார்கள். அவனை மட்டும் அழைத்து வந்தேன், அடைத்தேன் இருபத்தஞ்சு வருஷம். ஈசாய்க்கு எட்டு பிள்ளைகள். தாவீதை மறந்தே விட்டார்கள். ஆடு மேய்த்தவனை அவனை அழைத்து வர சொன்னேன், அபிஷேகம் பண்ணினேன், அடைத்து வைத்தேன். ஹல்லேலூயா. வாக்கு கொடுத்தேன், விசேஷ வாக்குகள் கொடுத்தேன், அடைத்து வைத்தேன். அப்படியே உனக்கு விசேஷத்த வாக்குகள் கொடுத்து வருகிறேன். உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள், அதன் மத்தியில் நீ என் வார்த்தைக்குள், என் கைக்குள் உன்னை நான் அடைத்து வைத்தேன் இவ்வளவு காலம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் கர்த்தர் சொன்னபடியே நோவா பேழையை செய்து முடித்தான். அந்த பேழைக்குள் தான் வார்த்தையின்படியே, அவன் வார்த்தை சொன்னபடியே அந்த பேழைக்குள் அடைத்து வைத்தேன். அப்படி என்றால் நீயும் என் வார்த்தைக்குள், வாக்கு தத்தத்துக்குள், என் கரத்துக்குள் உன்னை நான் அடைத்து வைத்தேன். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். அப்படி கர்த்தரின் வார்த்தையின்படி செய்து முடித்த பேழைக்குள் தான் அவரை நோவாவை அடைத்து வைத்தான். உங்களை என்னையும் தமது வார்த்தை வாக்குத்தத்தம் என்ற பேழைக்குள் தான் அடைத்து வைத்திருக்கிறார். கடன், நாம ஒரு சின்ன சின்ன பேழையை உண்டு பண்ணி அதுக்குள் இருப்பது போல் உணர்கிறோம். கடன் என்ற பேழை, நோய், அவமானம், எதை தொட்டாலும் விளங்குவதில்லை, வீட்டிலே சமாதானம் இல்லை, குடி, எதிர்ப்பு, எதிராக செயல்படும் பிள்ளைகள். நம் வீட்டில் ஏற்படும் சமாதானமாக நல்லதனமாக பேசினாலும் அவர்கள் யுத்தத்திற்கு எத்தனைப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட எத்தனையோ பேழைகள் இருப்பதாக நாம் உணர்கிறோம். அது எல்லாம் பேழை அல்ல.
அவைகளையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரே பேழை தம்முடைய கரத்துக்குள், தம்முடைய வார்த்தைக்குள், தம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் நம்மளை அடைத்து வைத்திருக்கிறார். தனிமையாக பல பல வருடங்கள் சாய்மானம் ஏதும் இல்லாமல் கர்த்தரின் வார்த்தையே சாய்மானமாக கொண்டு இன்று விடியுமோ எப்போ விடியுமோ என்று விடியக்காரன் எதிர்பார்த்திருக்க ஜாமக்காரை போல நம்ம ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக இப்படி நம்ம எந்த பக்கமும் நகர முடியாமல் அடைத்து வைத்திருக்கிறார்? பதில் ஆதியாகமம் ஏழு இருபத்தி ஒன்று. பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நரக ஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கும் யாவும் மாண்டன. அந்த யாவும் மாண்டனதுக்குள்ள நாம் உள்ளே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அடைத்து வைத்தார். அவர் நம்மை வெளியில் விட்டிருந்தால் இன்னும் நம்ம ஏகப்பட்ட வம்புகளை எடுத்து அழிந்து போயிருப்பா அழித்திருப்பார்கள். ஆதியாகமம் ஏழு பதினேழு பதினெட்டு, ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் நான்கு வசனங்களை குறித்து வைத்துக் கொண்டு வாசியுங்கள். இப்பொழுது அடைத்து வைக்கப்பட்ட நம்மை நமக்கு தெரியாது. காற்றை அனுப்பினார், மழையை அனுப்பினார். பெய்தது பெய்தது, நாற்பது நாட்கள் விடாமல் பெய்தது. நோவாவின் பேழை தண்ணீரில் மேல் மிதந்தது, மிதந்து மிதந்து ஜலத்தின் மீது மிதந்து கொண்டிருந்தது. பேழை அரராத்து என்னும் மலைகளின் மேல் போய் தங்கிற்று. ஆம், அவர் நமக்கு கதவை திறக்கும் போது நம்மை உயர்ந்த இடத்தில் அமரப்பண்ணவே நம்மை அடைத்து வைத்தார். இவ்வளவு காலம் எல்லாரும் அழியும் போது நாம் வெளியில் இருந்திருந்தால் நம்மால் போட்டு உண்டு பண்ணியிருக்க முடியாது, இப்படி உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கவும் முடியாது, அழிந்து போயிருப்போம். ஆகவே அடைத்து வைத்தார். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இனி பூமியில் மே பலுகி பெருகி கடவுங்கள் என்கிறார். அடைத்து வைத்தவர் திறந்து விட்டு நம்மளை ஆசீர்வதிக்கவே அடைத்து வைத்தார். ஏன் நம்ம இதற்கு அடைத்து வைக்காமல் ஆசீர்வதிக்க முடியாதா? முடியும். அது சாதாரண ஆசீர்வாதமாகிவிடும். அவருடைய சித்தம் அதில் இருக்க வேண்டும். எப்படி நோவாவை கொண்டு மறுபடியும் ஒரு உணத்தை ஆரம்பித்தாரோ அப்படி அவர் சித்தம் நம்ம மூலமாக நிறைவேற வேண்டும். நம்மை ஆசீர்வதிப்பது அவருக்கு ஒரு அற்ப காரியம். நம்மை விசேஷித்த மக்களாய் அவரையே பிடித்து கொண்டு இருக்கும் மக்களை சாட்சியாக நிறுத்த வைக்கவே அவர் முன்னமே நம்மளை கண்டார். அவருடைய சித்தம் நிறைவேறவே நம்மை அடைத்து வைத்தார். இல்லாவிட்டால் கொரோனாவில் அழிந்து போயிருந்திருப்போம். அடைத்து வைத்திருக்கும் காலத்தில் நம்மை தனது சித்தம், நம்மை குறித்த சித்தத்தை நிறைவேற புடமிடுகிறார். பேழைக்குள் புடமிடுகிறார். அவரை மட்டும், அவருடைய வார்த்தையை மட்டும் சார்ந்திருக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டார். பேழைக்குள்ளேயே உயிரே போனாலும் இனி முன் செய்த காரியங்களை செய்ய மாட்டேன் என்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டார். ஆம், அவருடைய வாக்குக்குள் வார்த்தைக்குள் இருப்பதால் நம்மை ஒருவனும் தொட முடியாமல் பாதுகாத்து வந்தார். இவ்வளவு பிரச்சனையில் மத்தியில் ஒருவன் நம்மளை தொட முடியாமல் இருந்ததுக்கு காரணம் நாம் அல்லங்க, நம்முடைய பக்தி அல்லங்க, நம்ம யுக்தி அல்லங்க. அவர் தம்மை பேழைக்குள் அடைத்து வைத்திருந்தார்.
அவர் கதவை, அடைப்பட்ட கதவை திறக்கும் போது நம் கண்களே நம்ப முடியாத அளவுக்கு பெரிய காரியம் செய்து உயர்ந்த இடத்தில் அமர வைக்கப் போகிறார். ஆகவே அடைத்து வைத்தார். நாம் அவருடைய வார்த்தை என்ற பேழைக்குள் அமெரிக்காவின் நம்பிக்கையுமே நம் பெலன் என்று இருக்கும்போது அவர் நம்மை குறித்த ஸ்தானத்திற்கு, யோபு சொன்னானே தமக்கு இருபத்தி மூணு பதினாலிலே எனக்கு குறித்திருக்க நிறைவேற்றுவார் என்று கொண்டு போக நம்ம எல்லையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். காற்றை அனுப்புகிறார், மழையை அனுப்புகிறார், பேழை மிதக்கிறது. நமக்கு இதெல்லாம் தெரிவதில்லை. நம்மால் காற்றையும் மழையும் வருவிக்க முடியாது. பேழையை தண்ணீரில் மிதக்க வைக்க முடியாது. மிதந்து மிதந்து அவர் குறித்த இடமான அராராத்து மலைக்கு உச்சிக்கு நம்மால் போக முடியாது. என்னை இத்தனை காலம் அடைத்து வைத்திருந்தது நலம் என்று சொல்லுவீர்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்றில் தாவீது சொல்கிறானே, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று தாவீது சொன்னது போல. தாவீதுக்கு ஒரு அடைப்பு, ஆபிரகாமுக்கு அடைப்பு, யோசேப்புக்கு அடைப்பு. ஏன்னா இவர்களெல்லாம் பெற்றவர்கள். தாவீது அபிஷேகம் பெற்றவர். ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு. பின் அவனுக்கு அடைபட்ட காலம். அபிஷேகம் என்ற பேழைக்குள் இருந்தான். அத்தனை வேதனை சோதனை காலத்தை கடக்க முடிந்தது. கதவை திறந்தார். அடைத்தவர் கதவை திறந்தபோது எல்லா கோத்திரத்தாரும் வந்து அவனை மறுபடியும் அபிஷேகம் பண்ணி சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார்கள். யோசேப்புக்கு தரிசனம் என்ற பேழைக்குள் அடைத்து வைத்தார். அவனை வெளியிலே விட்டிருந்தால் கொன்று போட்டிருப்பார்கள். குழியிலே போட்டதும் எடுத்துக்கொண்டு விற்கப்பட்டான். நல்லது என்று பின்னாடி யோசித்திருப்பான். கர்த்தர் தந்த தரிசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரை. இது அவனுடைய பேழை. குழியில் போட்டார்கள், விற்றார்கள். போத்திபார் வீடு, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, சிறைவாசம், அடைபட்ட காலம். திறந்தபோது சில மணி நேரத்தில் எகிப்திற்கே அதிபதியானான். இதுதாங்க அவனுடைய அராரத் மலை. அவனுடைய எல்லா காரியங்களும் மாறினது. உடன் பிறந்த சகோதரருக்கு அவனுக்கு அடையாளமே காண முடியவில்லைங்க. அந்த அளவுக்கு அவன் லைஃப் ஸ்டைல் மாறி போய்விட்டது. அவன் கண்டு கொண்டான். ஆனால் அவனை இந்த யோ குழியில் போட்ட யோசேப்பு தான் என்று கள்ள விட முடியும். குழியில் போடும்போது யோசேப்பு தெரியும் அவர்களுக்கு. இப்பொழுது அதிபதியாக இருக்கும்போது கண்டுகொள்ள முடியும். அப்படி நம்ம வாழ்க்கை மாறப்போகிறது. என்னெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை என்று கொண்டு பாருங்கள். நமக்காக கர்த்தர் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். பேழை அரராத்து மலை அடைய வேண்டும். அவரே கொண்டு வருவார். நாம் ஒன்றும் இதற்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திறப்பார், நம்மை அமர வைப்பார். இதற்காகத்தான் இத்தனை காலமும் அடைத்து வைத்தார். சாகாமல் உயிரோடு காத்து வருகிறார். இப்போது நம்மை மற்றவர்களுக்கு சாட்சியாக வைக்கப் போகிறார். நம்முடைய பேழை அரராத் மலைக்கு வந்து விட்டதுங்க. சில நாட்கள், சில மணி நேரங்கள் திறக்கப் போகிறார், அமர வைக்கப் போகிறார். நம்மை பார்த்து இனி புறப்படுங்கள், பெருகுங்கள் என்று ஆசீர்வதிக்கப் போகிறார். நம்புங்கள், நடக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, கல்வாரில் எங்களுக்காக யாவற்றை செய்து முடித்தவரே, இப்போது எங்களுக்கு என்று வைத்திருக்கும் உயர்வுக்கு கொண்டு வந்து ஆசீர்வதித்தவரே, உமது வழியை ஒருவரும் அறியார், ஒருவரும் அறியார்கள். நாங்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை எங்கள் வாழ்வில் செய்து வருகிறவரே, நன்றி ஐயா. அடைபட்ட காலத்திற்காக ஸ்தோத்திரம்.
அடைத்தவரே வாக்கு கொடுத்தவரே நிறைவேற்றி முடித்து உண்மையுள்ளவர், தாமதிக்காத தேவன் என்பதை நிரூபித்துவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, எந்த வினாடியும் கர்த்தர் கதவை திறப்பார். பேழை அராரத் மலைக்கு வந்துவிட்டது. அடைபட்ட காலம் முடிந்துவிட்டது. ஆமேன். ஹல்லேலூயா.